Hi Celeena Garden. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது குரங்கு வால் பூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பூவோட நேம் குரங்கு வால் பூ, பூனை வால் பூ, அப்புறமா ஸ்னேக் பூ அப்படின்னு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது. எங்கள் ஊரில் பூனை வால் பூனை வால் பூ, குரங்கு வால் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த பூ ரொம்ப நீட்டமாக, குரங்கோட வால் எவ்வளோ நீட்டமாக அப்படி கீழே கீழே நிற்கி தொங்குன மாதிரி அப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த பிளான்ட்ல பூக்கள் இருக்கும். இந்த பூவை பொறுத்த வரைக்கும் ஒரு இலை ஒரு இலையில் ஒரு பூ அந்த மாதிரி வரும். பிளான்ட் வந்து ரொம்ப பெரிய மரமாகலாம் வளராது. ஒரு குட்டியாக கொஞ்சம் மீடியம் சைஸில் நிறைய பிரான்ச்சஸோட பக்கக்கிளைகள் நிறைய வந்து அந்த மாதிரி தான் இந்த பிளான்ட் வளரும். பெரிய மரமாகலாம் வளராது. ஆனால் இந்த பூ ஒரு இலைக்கு ஒரு பூ அந்த மாதிரி வளரும். ரொம்ப நீட்டமாக இந்த பூவோட சைஸ் ஒரு முழம் வரைக்கும் நீட்டம் இருக்கும். இந்த பூ எல்லா பூக்களும் ஒரே சைஸில் பூக்காது. ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு சைஸில் பூக்கும். ஒரு ஒரு பூ ஒரு முழம் அளவில் பூத்துச்சு அப்படின்னா ஒரு பூ ஒரு கை அளவில் பூக்கும். அந்த மாதிரி ரொம்ப நீட்டாகவும் பூக்கும், ரொம்ப ஷார்ட்டாகவும் பூக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பூக்களில் வாசனை அதிகமாக இருக்காது. வாசனையே இல்லாத பூவாக தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு இப்படி புஷ் புஷ்னு க்யூட்டாக இந்த டெடி இல்லை இந்த புஷ் புஷியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இந்த பூக்கள் பார்த்திங்களா, மொட்டுக்கள் பார்த்திங்களா, இந்த மாதிரி சின்னதாக க்யூட்டாக அவ்வளோ அழகாக வந்திருக்கும் இந்த பூக்கள். இந்த பிளான்ட்டுக்கு சீசன் அப்படிங்கிறது கிடையாது. பிளான்ட்டு வாங்கி வச்சு ஒரு டூ த்ரீ மந்த்லேயே இந்த பூக்கள் பூ பூக்க ஆரம்பிச்சிரும். செடி முழுக்க பூக்களை தான் இருக்கும். எங்கள் கார்டனில் ஒரு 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 பிளான்ட்டு வாங்கி வச்சு கலர்ஃபுல்லாக பூக்கள் எப்போ கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த பிளான்ட்டை வாங்கி வைக்கலாம். கலர்ஃபுல்லாகவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாகவும் இருக்கும். வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ல எல்லாம் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த பூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஒன் வீக் பக்கத்தில் செடியில் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கலர்லாம் மாறி போயிடும். இப்படி தான் இந்த கலரில் தான் மாறி போயிருக்கும். அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிரும். ஃபர்ஸ்ட் ரொம்ப டார்க் ரெட் கலர் இருக்கிறது, அதுக்கப்புறம் அப்படி பிளாக் கலரில் மாறி இந்த மாதிரி கலரில் மாறி கொட்டி போயிடும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து ஃபுல்லாகவுமே எப்போவுமே செடியில் பிளான்டில் பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். சீசன் அப்படின்னு கிடையாது. எப்போவுமே பூக்கள் நிரம்புன மாதிரி பிளான்ட் செடி முழுக்க பூக்களை தான் இருக்கும் இந்த பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டு நர்சரியில் கூட அவைலபிளாக தான் இருக்குது. இந்த பிளான்ட் நான் எங்கள் ஊர் நர்சரிலேருந்து ஒரு ஐம்பது ரூபான்னு வாங்கின பிளான்ட். இந்த பிளான்டோட பேர் வந்து ஒவ்வொரு நர்சரியில் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேரில் இருக்கலாம். ஆனால் எங்கள் ஊர் நர்சரியில் குரங்குவால் பூச்செடின்னு கேட்டாலே இந்த பிளான்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் இந்த பேர் தான். ஆனால் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்கலாம். ஆனால் இந்த பிளான்டில் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் அப்படின்னு வராது. ஆனால் இந்த பூ வந்து நம்ம பூக்கள் பறிக்க மாட்டோம். பூக்கள் அப்படியே அழகுக்காக அப்படியே விட்டுறது தானே. அது அப்படியே ரொம்ப நாள் நின்று அப்புறமா அதில் சின்னதாக ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி அந்த பூக்கள் ரொம்ப நாள் நின்று அப்புறமா அது கொஞ்சம் பிளாக் கலரில் மாறி அப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாறி கொஞ்சம் சின்ன சின்ன பூச்சிகள் அந்த பூ அப்படியே நிற்கிறதுனால அதில் வருமே தவிர மற்ற மாதிரி பிளான்ட்டில் எந்த பூச்சி தாக்கத்திலும் வராது. அந்த பூவில் சின்ன சின்ன பூச்சிகள் வந்து உட்கார்ந்தாலும் கூட பிளான்ட் அதனால் எந்த ஒரு டேமேஜ் ஆகிறதோ இல்லை பிளான்ட்டுக்கு எந்த ஒரு சேதாரமும் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக அழகாக வளர்ந்து போயிட்டே தான் இருக்கும். பூக்கள் தினமுமே இருக்கும்.
என் வீட்டுக்கு ஃப்ரெண்டில் இதை வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னா கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக பா பார்க்குறதுக்கு இருக்கும். இந்த பூக்கள் ரொம்ப நீட்டாக நீட்டமாக கீழே நிற்கி அந்த மாதிரி தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப லாங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த பிளான்ட் கிடச்சா வாங்கி வைங்க, சரிங்களா? இந்த பூச்செடி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.